முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதையடுத்து 471 நாட்களுக்கு பிறகு சிறையிலிருந்து வெளியே வரவுள்ளார். சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் 2023 ஜூன் 14ஆம் தேதி கைதான அவர் கடந்த 15 மாதங்களுக்கு மேலாக சிறையில் இருந்து வந்தார். அவருடைய நீதிமன்ற காவல் 58 முறை நீட்டிக்கப்பட்டது. ஜாமீன் வழங்கப்பட்டதால் இன்று மாலை அல்லது நாளை அவர் சிறையிலிருந்து வெளியே வர அதிக வாய்ப்புள்ளது. செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் விதித்துள்ள நிபந்தனைகள்: தலா 25 லட்சம் என இரண்டு நபர்கள் உத்தரவாதம் அளிக்க வேண்டும். வாரம் இரண்டு முறை அமலாக்கத்துறை அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும். சாட்சிகளை கலைக்க முயற்சி மேற்கொள்ளக்கூடாது. விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும்.